வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய தினகரன் நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். திருச்சி, செப்டம்பர் 4. 108 ஆம்புலன்ஸ் சேவைக்கான மருத்துவ உதவியாளர் மற்றும் ஓட்டுநர் பணிக்கான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகிறது. 108 சேவை ஒரு கட்டணமில்லாத மருத்துவம், காவல், தீ முதலிய அவசர சேவைகளுக்கான ஒருங்கிணைந்த அழைப்பு எண்ணாகும். இந்த சேவை பொதுமக்களுக்கு 24 மணி நேரமும் கிடைக்கக்கூடிய முற்றிலும் இலவச சேவையாகும். தமிழக அரசு தமிழ்நாடு சுகாதார திட்டத்தின் கீழ் EMRI அவசரகால ஹெல்த் சர்வீசஸ் நிறுவனத்துடன் சேவைகளுக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் இணைந்து தமிழக மக்களுக்காக செயலாற்றுகிறது. சென்னையில் உள்ள 108 ஆம்புலன்ஸ் சேவை தொழிலாளர் ஆணையர் அலுவலகம் பின்புறம், டிஎம்எஸ் வளாகம், தேனாம்பேட்டை, சென்னை என்ற முகவரியை தலைமையிடமாக கொண்டு 108 அவசரகால சேவை மையம் இயங்கி வருகிறது. EMRI green health services நிறுவனம் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் அவசரகால மருத்துவ உதவியாளர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு முகாமினை நடத்த இருக்கிறது. அதற்கான விவரங்கள்: பணியிடம் தமிழகத்தின் எந்த பகுதியிலும் நியமனம் செய்யப்படும். பணி நேரம் 12 மணி நேர ஷிஃப்ட் முறையில் இரவு மற்றும் பகல் ஷிஃப்ட் என மாறும். வெளியூரிலிருந்து விண்ணப்பதாரர்கள் போக்குவரத்துக்கான ஏற்பாடுகளை அவரவர்களே செய்து கொள்ள வேண்டும். இதற்கான தனியாக படி எதுவும் வழங்கப்பட மாட்டாது. ஓட்டுநர்களுக்கான அடிப்படை தகுதிகள்: 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, நேர்முகத் தேர்வு அன்று 24 வயதுக்கு மேலும் 35 வயதுக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். இருபாலரும் பங்கேற்கலாம். உயரம் 162.5 சென்டிமீட்டருக்கு குறையாமல் இருக்க வேண்டும். ஓட்டுநர் தகுதி: லகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் மற்றும் பேட்ச் வாகன உரிமம் அனுபவம். லகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் எடுத்து குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் மற்றும் பேட்ச் வாகன உரிமம் எடுத்து குறைந்தபட்சம் 1 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்க வேண்டும். மேற்குறிப்பிட்ட தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய கல்வி, ஓட்டுநர் உரிமம் மற்றும் அனுபவம் தொடர்பான அனைத்து அசல் சான்றிதழ்களையும் சரிபார்ப்பதற்காக கொண்டு வர வேண்டும். தேர்வு முறை: எழுத்துத் தேர்வு, தொழில்நுட்ப தேர்வு, மனிதவளத்துறை நேர்காணல்.
கண் பார்வை அண்டு மருத்துவம் சம்பந்தப்பட்ட தேர்வு, சாலை விதிகளுக்கான தேர்வு. மாத ஊதியம் ரூபாய் 21,120 மொத்த ஊதியம். தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு 10 நாட்களுக்கு முழுமையான வகுப்பறை பயிற்சி வழங்கப்படும். பயிற்சி காலத்தில் தங்கும் வசதி செய்து தரப்படும். மருத்துவ உதவியாளருக்கான அடிப்படை தகுதிகள்: கல்வி தகுதி கேட்டகிரி இஎம்டி, பிஎஸ்சி நர்சிங் அல்லது ஜிஎன்எம், ஏஎன்எம், டிஎம்எல்டி, 12ஆம் வகுப்பிற்கு பிறகு 2 ஆண்டு படித்திருக்க வேண்டும் அல்லது life science graduates, BSc zoology, botany, biochemistry, microbiology, biotechnology. வயது 19 முதல் 30க்குள். சம்பளம் 21,320. பாலினம் ஆண் மற்றும் பெண். தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, மருத்துவ நேர்முகம், உடற்கூறியல் முதல் உதவி அடிப்படை செவிலியர் பணி தொடர்பானவை, மனிதவளத்துறையின் நேர்முகம். தேர்வு செய்யப்பட்டவர்கள் 50 நாட்களுக்கு முழுமையான வகுப்பறை பயிற்சி, மருத்துவமனை மற்றும் ஆம்புலன்ஸ் சார்ந்த நடைமுறை பயிற்சிகளும் அளிக்கப்படும். பயிற்சி காலத்தில் தங்கும் வசதி செய்து தரப்படும். மேலும் விவரம் அறிய விரும்புவோர் 91 500 84 461 மற்றும் 95 66 288 557 மற்றும் 739 772 48 21 எண்களில் தொடர்பு கொள்ளலாம். இந்த செய்தியானது 4/9/2025 தினகரன் திருச்சி பதிப்பில் வெளியான செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடையோர் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.